நைட்டு தூங்கும்போது இந்த ஒரு சீரமை மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் அவ்வளோ ஒரு மேஜிக் பண்ண மாதிரி நல்ல ஒரு க்ளோ கொடுக்குங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரெடி பண்ணியிருக்கோங்க. எஃபெக்ட்டுமே அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சீரம் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேங்க. நல்லா கோகோனட் அந்த தேங்காய் வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை தோலோடய ஆட் பண்ணிக்கலாம், தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களோட விஷ விஷயந்தான். ஸோ இந்த தேங்காய் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு மாய்ஸ்சராக க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய இந்த மெலனின் லெவலை கம்மி பண்ணிவிட்டு நல்லா வந்து பிரைட்டன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நான் ஒரு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. உருளைக்கிழங்கை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. நம்ம ஸ்கின்னை எந்த அளவுக்கு பிரைட்டன் பண்ணி கொடுக்கும்ன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ இதில் நேச்சுரலாக வந்து ப்ளீச்சிங் கண்டென்ட் இருக்கனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு ப்ளீச் பண்ண எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதையுமே வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு எடு தோலோடய ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த பேஸ்ட்டை நல்லா ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கம்மியாக ஆட் பண்ணால் மட்டும்தான் திக்கான ஒரு பால் கிடைக்கும். இல்லைன்னா தண்ணி மாதிரி இருக்குங்க. பெனிஃபிட் அந்தளவுக்கு கிடைக்காது. ஸோ எந்த அளவுக்கு கம்மியாக தண்ணி ஆட் பண்ணி அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா திக்கான ஒரு பால் கிடைக்கும். தேங்காவும் உருளைக்கிழங்கும் சேர்ந்து ஒரு பால் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. ஏய் நிறைய பேருக்கு நம்ம ஸ்கின் நல்லா ஒரு மாதிரி ஒரு டேனாக இருக்கும். இந்த சம்மர் சீசனுக்குலாம் சொல்லவே தேவையில்லை. நல்லா டேனாக இருக்கும். ஒரு மாதிரி வந்து ஒரு பொலிவே இல்லாமல் இருக்கும். ஸோ ரெகுலராக வந்து இந்த சீரமை நீங்கள் அப்ளை பண்ணிட்டே வரும்போது நல்ல ஒரு சேஞ்ச் பார்க்க முடியும். உங்கள் ஸ்கின்னில் நல்லா ஒரு ஹெல்த்தியான ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே நைட் டைம் அப்ளை பண்ணுறதுனால இன்னுமே நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஆட் பண்ண போகிறது ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பிராண்ட் ஆலோவேரா ஜெல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இந்த பிராண்டு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற ஆலோவேரா ஜெல் வந்து கெமிக்கல் இல்லாமல் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கலர் எதுவுமே ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. சில ஆலோவேராவில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணாதீங்க. நல்லா ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய ஆலோவேராவாக யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு வாசமும் இல்லாத ஒரு ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இது கூட கிளிசரின் ஆட் பண்ணியிருக்கேங்க. கிளிசரின் நம்ம எல்லா மெடிக்கல் ஷாப்லையுமே கிடைக்கும். அது வந்து ஒரு நாற்பது ரூபா தான் வரும். இது வாங்கி வச்சுட்டிங்கன்னா நிறைய ஸ்கின் கேர் க்ரீமுக்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கிளிசரின் வந்து எல்லா ஒரு அந்த பியூட்டி ப்ராடக்ட்டையுமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து மெடிக்கலில் விற்கக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஸ்கின் ஒயிட்டனிங் க்ரீமு, சோப்பு, இது மாதிரிலாம் எல்லாத்துலேயுமே கிளிசரின் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா கிளிசரின் வந்து நம்ம ஸ்கின்னை நேச்சுரலாக வந்து மாய்ஸ்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுவுமே ஒரு கொஞ்சமாக ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த தேங்காய் பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப க்ரீமாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி லைட்டாக அந்த லிக்விட் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு சீரமாக யூஸ் ஆகும். நம்ம ஸ்கின்ல வந்து நல்லா சீக்கிரமாக அப்சர்வ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ இல்லை ஏதாச்சும் ஒரு பாக்ஸ்லேயோ போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இதை வெளியில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஏன்னா தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறனால கெட்டு போயிடும். ஸோ நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு பத்துலேருந்து பா பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து எப்படி அப்ளை நைட்டு படுக்கும்போது உங்கள் ஸ்கின்னை நல்லா ஃபேஸ் வாஷ் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல். பண்ணதுக்கப்புறமா இதை வந்து இந்த சீரமை கொஞ்சமாக எல்லா ஸ்கின்னுக்கும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மைல்டான ஒரு மசாஜ் பண்ணிக்கோங்க. மெயினாக கண்ணுக்குள்ளெல்லாம் போ கண்ணுக்கிட்ட எல்லாம் போட்டிங்கன்னா நல்லா கருவளையெல்லாம் சீக்கிரமாக க சரியாயிடுங்க. எல்லா பக்கமுமே போட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போயிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணி ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து டெய்லியுமே யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரே வாரத்தில் உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறத கண் கூட பார்க்க முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.